Hey hello, welcome to Milky World. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சமையல் பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, இது வந்து முட்டை தக்காளி தொக்கு. நான் வச்சுருக்க பேரை எல்லோரும் தக்காளி தொக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக முட்டை போட்டு பண்ணுறோம்ல, டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிடையாது, எல்லோரும் பண்ணுறது தான். ஸோ பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு. கடாய் வச்சுக்கோங்க. காஞ்சதும் எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா அண்ட் பூண்டு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கணுன்னா உங்களுக்கு தேவைன்னா உப்பு கூட போட்டுக்கோங்க. நல்லா சீக்கிரமாக ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம்னா நான் மொத்தம் அஞ்சு தக்காளி எடுத்துருக்கேன். நல்ல பெரிய சைஸ் தக்காளி. ஏன்னா எனக்கு வந்து நைட்டுக்கும் வேணும், ஏதாவது சப்பாத்தி இல்லை தோசைக்கு வேணுன்றனால நான் அஞ்சு தக்காளி பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் அண்ட் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. தண்ணியெல்லாம் விடாதீங்க, அப்படியே கிளறியும் விட வேண்டாம். அப்படியே போட்டு மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி எல்லாமே வெந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் தண்ணி விட்டுட்டேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ பார்த்துக்கோங்க. தொக்கா வேணும்னா கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு முட்டை வேக வச்சு எடுத்தது அதை அதில் போட்டு நல்லா வெந்து <clears throat> நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கஸ்தூரி மெட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் எடுத்து நல்லா கையில் நசுக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே தூவி விட்டுட்டு வேணுன்னா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். <clears throat> கொதிக்கவும் அந்த ஒரு ஃப்ளேவரை ஸ்மெல் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது நீங்கள் வந்து சாப்பாடுக்கு, நல்லா சுடு சாப்பாடுக்கு, அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு அண்ட் வந்து இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும் அது. நான் எப்போவுமே சோம்பேறித்தனம் படுற நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சிடுவேன் இந்த வேலை. சீக்கிரமாக டக்குன்னு முடிஞ்சிடும் இந்த வேலை. ஓகே, இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த முட்டையில் வந்து அதோடைய அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கும். கொஞ்ச நேரம் ஆற வச்சு சாப்பிடணும், செம்மையாக இருக்கும். முட்டையும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இருக்க எல்லாமே மசாலாலாம் உள்ளே இறங்குனால. நான் கொஞ்சம் திக்காக அப்படியே கொஞ்சம் கொதித்து அப்படியே வத்தட்டும்னு அப்படியே கிளறிட்டுருக்கேன். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம். அப்புறம் அவ்வளோதான், டன், முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் என்ன லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக சாப்பிடறதுக்காக எடுத்து வச்சுட்டு என் பையனுக்கெல்லாம் ஊட்டிட்டு இப்போ நான் சாப்பிட போகிறேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த கஸ்தூரி மெட்டி போட்டாலே நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ ஓகே, லைக் பண்ணிக்கோங்க. பாய், see you.